திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். பிடியதன் உரு ஊமை கொலமிகு கரியது, பிடியதன் உரு ஊமை கொலமிகு கரியது, வடிகோடு தனதடி வழிபாடும் அவரிடர் கடிகணபதி வர அருளின் நன்மிகு கோடை, கடிகணபதி வர அருளின் நன்மிகு கோடை, வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே, வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. ஏ பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். அருணாச்சல புராணம். அருணாச்சல புராணம் எல்லப்ப நாவலர் என்ற பெரும்புலவரால் இயற்றப்பெற்றது. இந்நூல் சிவமணம் கமழுவதைக் கண்டு மகிழலாம். இந்த அருணாச்சல புராணம் ஆறுநூற்று நாற்பத்தி ஒன்பது பாடல்கள் கொண்டது. படிப்போரும் கேட்போருக்கும் திருவருள் பேற்றில் திளைக்கச் செய்து முத்தி பேற்றை நல்க வல்ல வல்லதாகும். தலப்பெருமையை கூறுவதுடன் சித்தாந்த கருத்துக்களையும் இந்நூல் அற்புதமாக விளக்குகிறது. திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் நடைபெறும் விவாதங்கள், தக்கயாக நிகழ்வுகள், உமையம்மை இடப்பாகம் பெற்றது, வஜ்ஜிராங்க பாண்டியன் வல்லாளன் முதலியோர் வரலாறு, இத்தலத்துக்கே உரிய மிக முக்கிய மகிழ் நிகழ்வான கார்த்திகை தீபம் பற்றிய செய்தி சங்க காலம் தொட்டே கார்த்திகை தீபம் பற்றி பேசப்படுகிறது. இதனை தொல்கார்த்திகை என்பர். தொல்கார்த்திகை திருநாள் என்பர் திருஞான சம்பந்தர். வேறு கதைகள் அவகதைகள் கேட்டு நம் வாழ்நாளை கழிப்பதை விட சிவகதை கேட்டு சித்தத்தை சிவன்பாலை வைத்து சிவமாம் தன்மை பெற்று இறைவன் திருவடி பேற்றுக்கு நாம் உரியவராக இருக்க வேண்டும். மனித பிறவியின் கடன்.